இன்ன வரைக்கும் நான் ஓபன் பண்ணல, உங்க முன்னில தான் ஓபன் பண்ண போறேன். பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சி
பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினராகிய நான்.
உறுப்பினராகிய நான் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் திரு கே ரமேஷ் அவர்கள் உறுப்பினராக திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் திகழ்ந்து கொண்டிருக்கிற நல்ல வேளையில் கடந்த ஆண்டு 2024 செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை முதல் உறுப்பினராக இந்த கட்சியில் இணைத்துக் கொண்ட பிறகு நாம் அனைவருமே திரளாக மிஸ்டு கால் மூலமாக உறுப்பினராகி அதன் பிறகு தீவிர உறுப்பினராக வேண்டும். தன்னுடைய சார்ந்திருக்க சட்டமன்றத்தில் 50 நபர்களை கட்சியில் இணைத்து 100 ரூபாய் சந்தா கட்டிய பிறகு அனைவரும் தீவிர உறுப்பினரானோம். அதன் பிறகு நாம் கிளை தலைவர்களை தேர்ந்தெடுத்து, கிளை தலைவர்கள் அனைவருமே மண்டல தலைவர்களை தேர்ந்தெடுத்து, மண்டல தலைவர்கள் அனைவருமே கருத்து கேட்பின் மூலமாக உங்களுடைய விருப்பத்தினை தெரிவித்த பிறகு இன்று மாவட்டத்திற்காக விருப்ப மனு பல பேர் கொடுத்திருந்தாலும் அந்த கருத்து கேட்பிற்குள்ள இந்த இடத்துல வைக்கவே வைக்காதீங்க. போன முறை இப்படி ஆயிடுச்சு. நான் அப்படியே பேசிட்டு போறேன். மாவட்டத்தில் நேற்றைய தினம் மாவட்ட தலைவருக்கான வேட்புமனு, அதற்காக மாநிலத்திலிருந்து 4 நபர்கள் மாநிலத்திலிருந்து ஏற்கனவே நாம கருத்து கேட்பில் நம்மளுடைய கருத்துக்களை பதிவு செய்திருந்தோம். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் உங்களுடைய ஒருமித்த கருத்தில் 4 நபருக்கு திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தில் நேற்றைய தினம் வேட்புமனு தாக்குதலும் உடன் வாபஸ் பெறுகின்ற மனு, அதாவது form D and form F. D வந்து வேட்பு மனு, எஃப் வந்து திரும்ப பெறுகின்ற மனு, இதை ரெண்டுமே பூர்த்தி செய்து மாநிலத்திற்கு மரியாதைக்குரிய இங்கே வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் மாநிலத்தினுடைய அலுவலக செயலாளர் மரியாதைக்குரிய சந்திரன் அவர்கள் அண்ணா நமக்கு அந்த பணிகளை செம்மையாக முடித்து கொடுத்து மீண்டும் இந்த படிவங்களை அனுப்பி வைத்து அதன் மூலமாக இன்று இப்பொழுது உங்களுடைய முன்னிலையில் ஒரு சிறப்பான நல்ல தருணத்தில் நாம் அனைவரும் எதிர்பார்த்து எந்த பணிகளாக இருந்தாலும் தேசத்துக்கு செய்கின்ற பணியை, தேசத்திற்கு செய்கின்ற சேவையை மிக சால சிறந்த சேவையாக ஒவ்வொருவரும் இந்த இருக்கையில் அமர்ந்திருக்கிறவர்களுடைய நல் எண்ணத்திற்கும் உங்களுடைய உழைப்பிற்கும் உங்களுடைய செயல்பாட்டிற்கும் செயல் வீரர்களாக இந்த திருவண்ணாமலை.
தெற்கு மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பு மனுவினை சிறப்பான முறையில் நான்கு வேட்பு மனு நேற்று தாக்கல் செய்தார்கள். முதலாவதாக மாவட்ட தலைவராக நமக்கு நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கும் ஒரு வேட்பாளராக நம்மளுடைய திரு பாலசுப்ரமணியன் அவர்கள் நேற்று வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார்கள். இரண்டாவதாக நம்மளுடைய மாவட்டத்தில் மிக சிறப்பான முறையில் ஆன்மீகத்துடன் கலந்து அதிரடியான அரசியல் செய்து கொண்டு எதிராளிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டு வேலை செய்த மரியாதைக்குரிய திரு டி.எஸ். சங்கர் அவர்களும், அதே போன்று தன்னுடைய கடமையை என்றுமே தவறாமல் தனக்கு கொடுத்த பணியை எந்த பணியாக இருந்தாலும் முகம் சுளிக்காமல் தன்னுடைய கடமையாக தன்னுடைய உணர்வாக பணியை ஆற்றிக் கொண்டிருந்த திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களும், மற்றும் இந்த கட்சியில் கவுன்சிலராகவும் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவராகவும் பணியாற்றி இன்னைக்கு அவரும் ஒரு வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் திரு ரமேஷ் அவர்களும். இப்போ இந்த நான்குலையும் ஒருவர் இருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சும் ஒரு மாவட்டம் இருந்தால் அதுக்கு ஒரு மாவட்ட தலைவர் தான் அறிவிப்பு கொடுக்க முடியும். இது ஒரு சிறப்பு. அந்த அறிவிப்புக்கு எனக்கு நான் அங்க வந்து உட்கார்ந்த அப்புறமா என் முகத்தை பார்த்த பிறகுதான் எனக்கு வந்துட்டு அனுப்பிச்சு வைப்பாங்க. அது வரைக்கும் யாருன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியாது. இப்போ பேசினாங்க இல்லைங்களா, ஸ்டேஜ் காமிங்க, யார் வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னா அப்ப அதற்கான பொறுப்பாளர் வந்த பிறகுதான், எங்க முகத்தை பார்த்த பிறகுதான் நம்மளுடைய மாநிலத்திலிருந்து இதை அனுப்பிச்சு வைப்பாங்க. ஸோ நான் இன்னும் ஓப்பன் பண்ணலை, யார் என்று அந்த நபர் இனிமேல் வந்துட்டு இருக்கோம். ஸோ உங்ககிட்ட நிச்சயமா அறிவிப்பு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னதாக ஒரு சில கருத்துகள் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். கருத்துக்களை விட ஒரு குடும்பமா நாம் எல்லாருமே இங்க உட்கார்ந்துருக்கோம். இந்த குடும்பத்துல வந்துட்டு நிறைய பேருக்கு மகிழ்ச்சிகள் இருக்கும், ஒரு சில பேருக்கு சில வருத்தங்கள் இருக்கும், ஒரு சில பேருக்கு எனக்கு மரியாதை கொடுக்கலன்னு எண்ணம் இருக்கும், ஒரு சில பேருக்கு எனக்கு முழுமையான அங்கீகாரம் கொடுக்கலன்னு இருக்கும். பட் எதுவாக இருந்தாலும் நாம் அனைவருமே ஒருமித்த கருத்தோடு இந்த கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய, தமிழகத்தினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களுடைய கரங்களை வலிமை சேர்ப்பதற்காக தன்னுடைய விடாமுயற்சியாக இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஜாம்பவானாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு தமிழகத்துல எங்க மீட்டிங் போட்டாலும் ஆனா இந்த திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்துல போடுகிற மீட்டிங்க்கு எல்லாருமே செவிசாய்ப்பாங்க. ஏன்னா பிஜேபி இருக்குமா அப்படின்னு கேட்கிற காலகட்டம் எல்லாம் போய் இங்கதான் மிகப்பெரிய பலமான கட்சியாக இருக்கிறது. அவ்வளவு ஒரு சிறப்பம்சம் மிக்க இந்த ஆன்மீக தலம் நம்மளுடைய அண்ணாமலையாரோட அருளால வரும்போதெல்லாம் ஃபேஸ்புக்ல வச்சுட்டு வந்த மரியாதைக்குரிய திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் தன்னுடைய முகநூல் பதிப்புல எனக்கு 27 மாதங்கள் சிறப்பாக சேவை செய்வதற்கும் என்னோடு தோள் நின்று நல்ல முறையில் என்னை வழிநடத்திய மாநில தலைவர் அவர்களுக்கும் அமைப்பு பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் உறுதுணையாக இருந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மண்டல தலைவர்களுக்கும் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தன்னோட சிரம் தாழ்ந்த நன்றியும் ஒத்துழைப்பு கொடுத்து தலைஞ்சிறங்கி வணங்கி நமக்காக வந்துட்டு ஒரு பதிவு போட்டிருந்த வரும்போது தான் பார்த்தேன். நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புதுன்னா, இந்த போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, வேட்புமனு செய்தவர்கள் எல்லா மாவட்டத்திலையுமே இது வரைக்கும் நடந்து முடிஞ்சதுல மூன்றே மூன்று வேட்பாளர்கள் தான் சொன்னாங்க. திருவண்ணாமலையில் மட்டும்தான் 4 வேட்பாளர்கள் கொடுத்தாங்க. அது ஏன் நான் சொல்றேன்னா, அது ஏன் நான் வந்துட்டு இந்த நேரத்துல நான் கடமைப்பட்டிருக்க சொல்றதுக்கு, ஆஸ் எ பெருங்கோட்ட பொறுப்பாளராக எங்க இடத்துல கேட்பாங்க கருத்துகள், கட்டாயமாக நாங்கள் 3 பேர் நபர்களுடைய பெயர்களை நாங்கள் பதிவு செய்து கொள்வோம். பதிவு செய்யும் போது எல்லா விஷயங்களுமே நாங்கள் பிளஸ் அண்ட் மைனஸ் சொல்லும் போது மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் கடைசியாக இறுதி சுற்றுல உட்கார்ந்துட்டு இருக்கும் போது எனக்கு ஃபோன் பண்ணி, அக்கா நீங்க ஒவ்வொரு மாவட்டத்துல நான் கேட்குற ஒரு 3 பேர் பேர் சொல்லுங்கக்கா, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு டிசைட் பண்ணுவோம்க்கா அப்படின்னு சொல்றாங்க. நான் 3 பேர் பரிந்துரை பண்ணி கொடுக்குறேன். அப்போ அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு யாருக்கா பெஸ்ட்னு சொல்வீங்கன்னு கேட்டாங்கன்னா, இங்க நம்மளுடைய மாவட்ட தலைவராக அமைந்திருக்கிற திரு பாலசுப்ரமணியோட பேரை தான் நான் முதல் கட்டமா சொல்றேன். அட்மினிஸ்ட்ரேட்டர் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருந்தாலும் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த திறன்பட செயல்பாடுகளாக இன்னைக்கு மாநிலத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தகுதி பெற்ற மாநிலமாக முதல் பட்டியலில் இடம்பெற்ற முதல் மாவட்டமாக திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் இருக்கு. அந்த விஷயத்துல யாரும் எந்த ஒரு குறை சொல்லும் இல்லாமல் நாம் குறைகளை கூற முடியாத அளவுக்கு பலவித இன்னல்கள், எதிர்பாராத விஷயத்துல வந்துட்டு நிறைய இடையூறுகள் நிறைய இருந்தாலும் அந்த நேரத்துல எதுவா இருந்தாலும் சரி நான் பாத்துக்கிறேன், என்ன நம்பி கொடுத்துருக்காங்க ஒரு பொறுப்பு, அதை நான் நல்லா செய்வேன்னு சொல்லி நல்லதொரு முறையில இந்த மாவட்ட இந்த நிமிட பொழுது வரை தன்னுடைய கடமையை சிறப்பாக செய்து முடித்த மாவட்ட தலைவர் அவர்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தேர்தல் அதிகாரியாக இங்கு வந்திருக்கும் போது மாவட்ட தலைவராக 4 நாட்களுக்கு முன்னதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தேர்தல் அதிகாரி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றினையும் நல்லதொரு முறையில நீங்க முடிச்சு கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இதை ஏன் நான் மறக்காம சொல்றேன்னா, அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது தேர்தல் அதிகாரியா. ஏன்னா அதை அவ்வளோ சிறப்பா முடிச்சா. ஸோ நல்லது ஒரு முறையில் முடிச்சு கொடுத்துருக்கு. அந்த நேரத்துல தேர்தல் பார்வையாளராக பணியாற்றிய திரு லோகநாதன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த மாவட்டத்திற்காக வருகை தந்து மண்டல தலைவருக்கான தேர்தலை நல்லபடியாக முடித்துக் கொண்டு சென்றுள்ளார். இன்னைக்கு அவருடைய சொந்த மாவட்டத்தில் அவர் வேலைகள் பார்க்குற காரணத்தால வர முடியும்னு நினைக்கிறேன். மற்றும் நல்லாட்சி நாயனாக பார்போண்டும் நல்ல மாமனிதனாக இன்று உலக நாடுகளை ஒரு உன்னத தலைவன் இருக்கிறான் என்றால் அவரை பின்பற்ற வேண்டும் என்றால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சி திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்திற்கு இன்ன வரைக்கும் நான் ஓபன் பண்ணல, உங்க முன்னில தான் ஓபன் பண்ண போறேன். யாராவது இதை ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சா காட்டலாம், ஓபன் ஆயிருக்கா இல்லையான்னு பாருங்க. இங்க பாருங்க, எங்க நெட்டு லைட்டா ஸ்லோவா இருக்கு, சுத்துது. எனக்கு அதுக்கு மேல யாராவது டாக்டர் இருந்தீங்கன்னா வந்து இதயத்துக்கு ஸ்டெத்தஸ்கோப் வச்சு சத்தம் கேட்குதா தெரியும். ஓபன் ஆயிடுச்சு. திரு கே சக்கரவர்த்தி, எம் சக்கரவர்த்தி, மாநில துணைத் தலைவர், மாநில தேர்தல் அதிகாரி, அமைப்பு பருவம் 2025 மாவட்ட தலைவர் தேர்தல் முடிவு அறிவிப்பு. மாவட்ட தேர்தல் அதிகாரி அவர்களுக்கு வணக்கம். திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்திற்கான மாவட்ட தலைவர் தேர்தல் முடிவு பெற்றுள்ள நிலையில் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் திரு கே ரமேஷ் அவர்கள்
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. நீங்க பாருங்க.
நீங்க உட்காருங்க. அண்ணா, நீங்க உட்காரலாம், வாங்க. அண்ணா, ஒரு நிமிஷம். இருங்க, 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 இருங்க. இருங்க, இருங்க, இருங்க. அவர் உறுதிமொழி எடுத்தா நான் உட்காருங்க, உட்காருங்க. தன்னுடைய பெருந்தன்மையாக மிக சிறப்பான முறையில் தன்னுடைய கடமையினை ஆற்றி அடுத்தவருக்கு வழிவிட்டு அமைதி மாவட்ட தலைவர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றினை தெரிவித்துக் கொண்டு, மாவட்டத்தில் யார் அமைத்தாலும் எனக்கு மகிழ்ச்சியே என்று நேற்றைய தினத்திலிருந்தே அப்படிதான் நான் சொல்லி ஆகணும். எதுவாக இருந்தாலும் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று கூறியிருக்கோம் திரு TS Shankar அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சிறப்பான முறையில் தன்னுடைய முழு ஒத்துழைப்பினை இன்றளவும் நம்முடைய கட்சிக்கு வழங்கிக் கொண்டிருக்கும் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்டத்தினை நல்லதொரு முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் மாநிலத்தினுடைய வேலூர் பெருங்கோட்டத்தினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய குணா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்லதொரு முடிவினை நேற்றைய தினம் வந்து தன்னுடைய பொறுப்பினை ஏற்று மிக திறன்பட செயல்பட்டு நமக்கு ஒரு நல்லதொரு மாவட்ட தலைவர் வழங்கும் இந்த இனிய தருணத்தில் நமக்காக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாநில அலுவலக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்கின்றோம் மாவட்டத்தின் சார்பாக. இந்த நேரத்தில் மாவட்ட
ஓகே ஓகே, நான் மேலே தான் இருக்கேன். ஒரு சில நேரத்தில் தெரியாம போயிடும்.
பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு அமைப்பு முறைப்படுத்தும் பருவம் 2024 உறுதிமொழி படிவம். கே ரமேஷ் ஆகிய நான்
கே. ரமேஷ் ஆகிய நான்
எல்லா வல்ல இறைவனின் சாட்சியாக
எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக
உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால்,
உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால்,
பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சி
பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினராகிய நான்
உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின்
இன்று பாரதிய ஜனதா கட்சியின்
திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தின் தலைவராக
திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன்.
தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். கடந்த 3 ஆண்டு காலத்திற்கு,
கடந்த 3 ஆண்டு காலத்திற்கு,
அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு
அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு இந்த மாவட்டத்தில்
இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும்
பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன்.
பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும்
இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும்
எவ்வித விருப்பு வெறுப்பின்றி
எவ்வித விருப்பு வெறுப்பின்றி செய்வேன்.
செய்வேன். நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை
நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை
முதல் நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வேன்.
முதல் நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வேன்.
எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று நான் உறுதியளிக்கிறேன்.
எனது மாவட்டத்தின் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று நான் உறுதியளிக்கின்றேன்.
பாரத் மாதா கி.
அண்ணே அரவைண்ணே சைட்.
இந்த மாவட்ட தலைவருக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கப்பட்டிருக்கும் மாநில பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடத்தில் ஒரு அன்பான வேண்டுகோள். இதற்கு முன்னதாக மாவட்ட தலைவராக இருந்த திரு ஜீவானந்தமாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னதாக இருந்த திரு நேரு அவர்களுக்கும் சரி, அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு தெரியும், வந்திருக்கும் போது பார்த்தது. அவர்களும் தன்னுடைய முழு ஒத்துழைப்பினை கொடுத்து நம்மளுடைய மாவட்ட தலைவராக பணியாற்றக்கூடிய திரு ரமேஷ் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க என்ற நம்பிக்கையோடு வைத்திருக்கிறேன். நன்றி.
ஓகே தலைவர்.